அனைவருக்கும் வணக்கம். இந்த பெண் என்றவ என்ன? எல்லைகள் இல்லா பேரின்பம். ஆண்கள் அவசியம் படிக்கணும். பெண்தானே என்று தாழ்வாக நினைக்காதே. அவள் அங்கீகரிக்காவிட்டால் உன்னை ஆண்மகன் என்று உலகம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஒவ்வொரு பெண்ணின் கடின உழைப்புக்கு பின்னாலும் பொறுப்பற்ற ஒரு ஆண் இருக்கின்றார். இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அப்படி தான் எழுதியிருக்காங்க, அதனால் சொல்கிறேன். பொறுப்புள்ள ஆண்களும் இருக்கிறாங்க. பெண்கள் சந்தோஷமாக இருந்தால் அவங்க பேசுகிறது யாராலும் நிறுத்தவே முடியாது. சோகமாக இருந்தால் அவங்கள யாராலும் பேச வைக்கக்கூட முடியாது. பொண்ணுங்க சிரித்தா அழகாக இருக்கும், ஆனால் அந்த சிரிப்புக்குள்ளே ஆயிரம் கலவை கவலைகள் இருக்கும். பெண் ஒரு அழகிய இசைக்கருவி தானே. இரைச்சல் வருகிறது என்று குறை சொல்வது முட்டாள்தனம். இசைக்க தெரியவில்லை என்பதை ஒத்துக்கொள்ளுங்க. கோபத்தில் முகத்தை திருப்பி கொண்டு சமாதானத்திற்காக ஏங்கும் குழந்தையாகின்றாள் பெண். பிடித்தவர்களிடம் மட்டும். தன்னை விட தனது வாழ்க்கை துணைக்கு அறிவும் திறமையும் அதிகம் என்ற தெரிந்த பின் பெண் சந்தோஷம் கொள்கின்றாள், ஆண் சந்தேகம் கொள்கின்றான். பெண்களுக்கு வீரமான ஆண்களை விட அன்பான ஆண்களைத்தான் மிகவும் பிடிக்கும். ஆயிரம் பேர் எதிர்த்து நின்று நம் மீது பழி சொன்னாலும், தவறு நம்மீதே இருந்தாலும் நம்ம விட்டு கொடுக்காம இறுதி வரை போராடும் உறவுக்கு பேர் தானே மனைவி. யார் மீது கோபம் வந்தாலும் அதை பிடித்தவர்கள் மீது காட்டுவதே பெண்களின் குணம். ஆணின் அன்பை உணராது எந்த பெண்ணும் சந்தோஷமாக வாழ்ந்ததில்லை. பெண்ணின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் ஆண்கள் இவ்வுலகில் எதையும் சாதித்தது கூட இல்லை. பெண்களின் மனதை அறியும் நூல் எந்த நூலகத்திலும் இல்லை, அவளை காதலித்தவனை தவிர. ஆயிரம் கோடி தங்க நகைகளை அணிந்தாலும் ஒரு பெண்ணிற்கு ஒற்றை மஞ்சள் கயிறு கொடுக்கும் மரியாதையை கொடுத்து விட முடியாதே. தனக்கே வலித்தாலும் தன்னை நேசித்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பது தானே பெண்களின் குணம். பெண்கள் ரோஜா செடி போன்றவர்கள். கல்லும் இருக்கும், மண்ணும் இருக்கும், முள்ளும் இருக்கும். கல் கலையாவதும் மண் மணமாவதும் முள் முளையாவதும் பெண்களின் கைகளிலே தானே உள்ளது. உயிரை பெற்று எடுக்கும் பலத்தையே பெண்களுக்கு கொடுத்த இறைவன் அழுகையை பலவீனமாக கொடுத்து அடிமையாக்கி விட்டானே. அழகென்றும் அறிவென்றும் கருப்பென்றும் சிகப்பென்றும் அடையாளம் எத்தனை, அனைத்திலும் சிறப்பு பெண்மை. கடவுள் எழுதிய கவிதை பெண். ஆனால் அந்த கவிதையை தினமும் வர்ணிப்பது ஒரு ஆண். உலகில் ஆண் இமயமாய் திகழ்கின்றார், பெண் அதில் ஓடும் வற்றாத நதியாகிறார்.
அவள் போகும் இடமெல்லாம் பசுமை, புகழ், வெற்றி, மகிழ்ச்சி. ஒரு பெண் திமிராக இருப்பதற்கு அவளின் ஒழுக்கமும் நேர்மையான அன்பான குணமுமே காரணம். பெண்களுக்கு மரியாதை கொடுங்கள். உங்கள் அம்மா பெண் என்பதால் இல்லை, நீங்கள் சிறந்த ஆண் என்பதால். கனவுகள் மெய்ப்பட வேண்டும். படித்ததில் பிடித்தது. நன்றி.